அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திருவடிசூலத்தில் உள்ள இடைசுரநாதர் இமயக்கொடி தாயாரோட திருக்கோயிலுங்க. இந்த கோயில் ரொம்ப அழகான கோயில், தேவார திருத்தலம். திருஞான சம்பந்தர் சிவதல யாத்திரை சென்றபோது இந்த வழியாக வந்துக்கிட்டு இருந்தார். அவருக்கு பசி வைத்த கிள்ளிட்டு உச்சி நேரன்றதுனால வெயில் ஏற ஏற ரொம்ப களைப்படைஞ்சு ஒரு மரத்தடியில் உட்காந்துட்டாரு. அந்த நேரம் சிவபெருமான் மாடு மேய்க்கிற ஒரு இடையன் வடிவில் வந்து அவருக்கு பருக தயிர் கொடுத்தாரு. கொடுத்துட்டு இந்த வனத்தில் ஒரு சிவன் இருப்பதாகவும் அங்கு வந்து பாடல் பாடி தரிசனம் செய்யும்படி கட்டாயப்படுத்தினார். இடையன் மூலமாக பசியாற்றிய சம்பந்தரால் அவரோட சல்ல தட்ட முடியல. இடையனாக இருந்தாலும் அழகு மிகுந்தவனாக இருந்ததை கண்டு மிகவும் ஆச்சரியப்பட்டார். இருந்தாலும் ஒரு மனசில் சந்தேகம் வந்துட்டு எல்லாம் சிவன் சித்தம் என்று சொல்லி அவரை பின்தொடர்ந்தார். வழியில் ஒரு குளக்கரையில் நின்ற இடையன் சம்பந்தரை பார்த்து புன்னகைத்து விட்டு மறைந்து விட்டார். திகைத்த சம்பந்தர் சிவனை வேண்டினார். அவருக்கு காட்சி தந்த சிவன் இடையன் வடிவில் அருள் புரிந்ததை உணர்ந்தார். இடையனாக வந்து இடையிலேயே விட்டுவிட்டு சென்றதால் சிவனை இடைசுரநாதர் என்று வணங்கி பதிகம் பாடினார் சம்பந்தர். பொதுவாகவே அம்மன் வந்து தன் பாதங்களை நேராக வச்சு தான் காட்சி அளிப்பாங்க கோயிலில். ஆனால் இந்த கோயிலில் அம்பாலோ தன் இடது காலை சற்று முன் வைத்து வலது காலை பின்னே வைத்தபடி நடந்து செல்வதற்கு தயாராகும் நிலையில் காட்சி தருகின்றார். இந்த அமைப்பு மிகவும் வித்தியாசமானது. சிவன் இடையன் வடிவில் திருஞான சம்பந்தரின் களைப்பை போக்க கிளம்பும்போது அம்பாளும் அவருடன் கிளம்பி நானும் வருகிறேன் என்று கூறினார். ஆனால் சிவபெருமானோ அம்பாளை தன்னுடன் அழைத்து செல்ல மறுத்துவிட்டார். அம்பாள் சினத்துடன் காரணம் கேட்டார். அதற்கு திருஞான சம்பந்தன், நீ கொடுத்த ஞானப்பாலை குடித்தவன், தாயை தெரியாத குழந்தை உலகில் இருக்க முடியாது. எந்த குழந்தையும் தன் தாயை எளிதில் அடையாளம் கண்டுவிடும். நீ வந்தால் சம்பந்தன் எளிதில் நம்மை தெரிந்து கொண்டு விடுவான். அதனால் நீ இங்கேயே இரு என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். இதனால் தான் அம்பாள் தன் காலை முன்வைத்து கிளம்பிய கோலத்திலேயே இருக்கின்றார். காலில் ஊனம் உள்ளவர்கள், சிறு அடிபட்டவங்க முகப்பொலிவு பெறணும்னா இங்கே வந்து சுவாமியை வேண்டிக்கிட்டால் நிச்சயம் அனைத்தும் சரியாகும். சிவபெருமான் மரகதமேனியுடன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இங்கே வந்து இந்த சிவலிங்கத்தை பார்த்தோன்னா அப்படியே நம்மளை ஈர்க்குங்க. இங்கே திருவடிசூலம் வரவங்க இப்போ புதுசாக அமைக்கப்பட்டிருக்க அம்பாள் கோயில், பெருமாள் கோயில், பைரவர் கோயிலை மட்டும் பார்த்துட்டு போயிடுறாங்க. இந்த கோயில் கொஞ்சம் உள்ளே இருக்குது. தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலங்களில் இது 260வது தேவாரத்தலம். ரொம்ப அழகான கோயில். இங்கே சிவனையும் அம்பாளையும் பார்த்தா நமக்கு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ஒவ்வொரு சந்நிதியும் பார்க்கும்போது நமக்கு அப்படியே புல் அரிக்குது. இங்கே கால் எடுத்து வச்சோம்னாலே ஒரே பாசிட்டிவ் வைப்பு தான். ரொம்ப நல்லா இருக்குது. இயற்கை சூழலில் அமைந்த ரொம்ப அழகான கோயில். நீங்கள் திருவடிசூலம் வந்தீங்கன்னா நிச்சயம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்வோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரிடமும் இருந்து நமக்கு துணை புரியட்டும். நன்றி, வணக்கம்.